ஹாய்டா, நான் ஜாஸ்மின். இப்போ Namjin ஒரு ஒன் ஷாட்டோட வந்தாச்சு. இன்றைக்கி நம்ம வேர்ல்டு வைட் ஹேண்ட்ஸமோட பர்த்டே இன்றைக்கின்னு பார்த்து நம்ம சேனலில் ஒரு ஒன் ஷாட் இல்லைனா எப்படி? அதனால தான், அதாவது Namjinக்கு ஒரு ஒன் ஷாட் இல்லைன்னா எப்படி, அதனால தான் இந்த ஸ்டோரி வந்து லாங்காக அந்த மாதிரிலாம் போகாதுடா. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாகவே சொல்லி முடிச்சிடுறேன். ஆல்ரெடி ஆன் கோவிங்கில் நிறைய ff போயிட்டுருக்கு. அதனால தான் ஸ்டோ ஸ்டோரியோட நேம் என்னன்னு சொல்லி நான் யோசிக்கலடா. ஸ்டோரி மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் டக்குன்னு நான் ரெக்கார்ட் பண்ண உட்காந்துட்டேன். ஓகே, நம்ம பர்த்டே பாய்க்கு ஒரு விஷ் போட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். Wish you many more happy returns of the day Jin. பா, எப்போவுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், சேஃபாக இருக்கணும். மற்ற B T S members எல்லாம் நல்லா இன்னும் கேர் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா நீங்கள் தான் எப்போவுமே மற்ற மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப கேரிங்கோடு பார்த்துப்பீங்க. இன்னும் லைஃப்பில் நீங்கள் எல்லாருமே இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஓகேடா, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். Wish you many more happy returns of the day Jinu அப்படி சொல்லிட்டு ஒரு சத்தம். ஜின் அப்படியே தூங்கிட்டு இருந்திருப்பாரு. இப்போ சடனாக அப்படியே ஐஸை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஹே அப்படி சொல்லி அவர் செஸ்ட்டில் கை வச்சுட்டு அப்படியே லாங்காக ப்ரீத் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் பார்த்துட்டு இருக்கிறாரு. என்னாச்சு, என்னடா பண்ணுற, என்ன பண்ணுற, உங்களுக்கு விஷ் பண்ணிகிட்ருக்கேன். போடா லூஸு. என்ன அண்ணி என் ஒய்ஃபையை பற்றி லூஸுங்கிறீங்க? ஜங்குக் அவங்க எங்களுடைய ஜின், அவங்க என்னை என்ன வேணாலும் சொல்லலாம். ஜிமின் அதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு, இப்போ நீ என்னுடைய ஒய்ஃபு, உன்னை எப்படி அவங்க லூசுன்னலாம்? இப்போ தெரியாமல் சொல்லிட்டேன்ப்பா சாமி. இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனையா உங்களுக்கு? பர்த்டேன்னு சொல்லி என் ஜிமினா எவ்வளோ ஆர்வமாக இருந்தான், உங்களுக்கு வந்து எப்படி விஷ் பண்ணிகிட்ருக்கான், நீங்கள் என்னன்னு சொன்னால் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க. ஜின்ஹாயா சொல்லு ஜிமினா, உங்களுக்கு தான் தெரியும்ல உங்கள் பர்த்டே அன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு நான் தான் விஷ் பண்ணுவேன் அப்படின்னு. இப்போ என்ன உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்களா? ச்சே அப்படிலாம் இல்லை, நான் தூங்கிட்டு இருந்தேன்னா நீ சடனாக வந்து இப்படி விஷ் பண்ண உடனே அதனால தான், வேறு ஒன்றும் இல்லைடா. அதானே என் ஹயாங் எப்பயாவது கோவப்படுவாங்களா என்ன அப்படி சொல்லிட்டு இப்போ ஜிமின் போய் அப்படியே சின்ன டைட்டாக ஹக் பண்ணிட்டு, ஹயாங் wish many more happy returns of the day அண்ணி, wish you happy birthday. Thank you Jungkook. Jin ஹயாங் சீக்கிரம் ரெடியாங்க, நமக்காக அவங்க அப்பா அம்மா வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன சொல்கிற, அப்பா அம்மாவா? ஆமாம், உங்களுடைய பர்த்டே அங்கே தானே செலிப்ரேஷன் பண்ண போகிறோம். ஏய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். என்னது வேண்டாமா? அது நீங்கள் சொல்கிறீங்களா? ஜங்குக் எங்கள் ஜீனு இருக்காங்கல்ல, அவங்க எப்போவுமே அவங்க பர்த்டே வருதுன்னு சொல்லிட்டு ஒரே அலப்பறை பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் வீட்டில் பார்ட்டி தான், அப்படி என்ஜாய் பண்ணுவாங்க தெரியுமா? ஆனால் இந்த வருஷம் பார்த்தா ஒரு மாதிரி இருக்கே, இந்த வருஷம் என்னமோ இவங்களை பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு வேளை ஆரம்பமாக மிஸ் பண்ணுறீங்களா அப்படி சொல்லி ஜிமின் வந்து அப்படியே ஜின்னை வந்து இடிக்கிறாரு. ஜிமின் அமைதியாரு, சரி அதை விடுங்க. ம் மாமா விஷ் பண்ணாங்களா? ம் எனக்கு தெரியும், கண்டிப்பாக மாமா வந்து விஷ் பண்ணியிருப்பாங்க. டுவெல் ஓ கிளாக் விஷ் பண்ணாங்க தானே. இந்த வாட்டி நான் தான் செகண்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு மாமா தான் விஷ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இது மேரேஜ் முடிஞ்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆச்சே, கண்டிப்பாக மாமா விஷ் பண்ணியிருப்பாங்க. அப்படி தானே ஜங்குக்? என்னுடைய பர்த்டே அன்றைக்கி நீ தானே எனக்கு ஃபஸ்ட்டு விஷ் பண்ண. அம்மாடி என் செல்ல பொண்டாட்டி அப்படி சொல்லி ஜங்குக்கு வந்து ஜிமினா கொஞ்சிறாரு. ஷோ இது என்னால் பார்க்க முடியல, தயவு செய்து ரெண்டு பேரும் வெளியே போகிறீங்களா? என்ன அண்ணி பொசசிவ் ஆகுதுங்களா? ஒரு கர்மமும் ஆகலை, தயவு செய்து வெளியே போங்கடா ரெண்டு பேரும் அப்படி சொல்லி ஜின்னு ரெண்டு பேரையும் பிடிச்சி அப்படியே வெளியே தள்ளுறாங்க. ஜீனு ம் சொல்லு, சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வா, நமக்காக அம்மா அப்பா வெயிட்டிங். சரி ஓகே அப்படி சொல்லிட்டு இப்போது ஜின் அப்படியே அந்த டோரை வந்து அப்படியே லாக் பண்ணுறாரு. இப்போது அப்படியே போய் அவருடைய மொபைலை எடுக்கிறாரு. எடுத்து அதில் இருக்க பிக்கை தான் பார்க்குறாரு. அதாவது ஜின் ஆரம் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்தப்போ எடுத்த பிக் அதுதான் அதில் இருக்குது. வாட்ஸ்அப் பக்கம்லாம் போய் பார்க்குறாரு, எங்கேயாவது ஆரம் நமக்கு பர்த்டே விஷ் பண்ணியிருப்பாரா அப்படின்ட்டு. என்ன ஜின், நீ எப்படி இதை எதிர்பார்க்கலாம்? அவர் என்ன நம்மளை லவ் பண்ணியா மேரேஜ் பண்ணிட்டாரு? வீட்டில் சொன்னாங்க, அதனால் மேரேஜ் பண்ணிட்டாரு. ஜங்குக்கும் ஜிமினும் லவ் பண்ணனால அவங்களுக்கு மேரேஜ் நடக்கும்போது நமக்கும் மேரேஜ் பண்ணி வச்சிட்டாங்க. மேரேஜ் முடிஞ்ச அன்றைக்கி நீங்கள் என்னை விட்டுட்டு போயிட்டீங்க, முக்கியமான பிஸ்னஸ் ட்ரிப் இருக்குன்னு சொல்லி போயிட்டீங்க. அப்புறம் எப்படி நான் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? நான் சரியான லூஸு. சரி ஓகே, நமக்காக நம்ம அப்பா அம்மா வேறு வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படியே கட் பண்ணலன்னு சொன்னால் அங்கே ஜிமினோட வீட்டில் தான். அம்மா என்னது இது? என்னதுன்னா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சுருக்கேன்டா. போன மந்த்து எனக்கு பர்த்டே வந்துச்சு, இதெல்லாம் பண்ணி வச்சியா அப்படி சொன்னோன்னே இப்போது அவங்க அம்மா ஜிமினோட காதை பிடிச்சி திருகுறாங்க. அம்மா வலிக்குது, போன பர்த்டேக்கு நீ முதல்ல இங்கே இருந்தியா? உன் புருஷனை கூப்பிட்டு ஹனிமூனு கினிமூனு சுற்றிட்டு இருந்தேன், அப்புறம் எங்கே நீங்கள் எங்கள் கூட செலிப்ரேஷன் பண்ணுவேன்? சாரி அப்படின்னு சொல்கிறாரு. என்னுடைய பெரிய பிள்ளை தான், எப்போவுமே எங்கள் கூட இருப்பான், அப்படி தானே அம்மா அப்படி சொல்லி ஜின் போய் அவங்க அம்மா அப்படியே டைட்டாக ஹக் பண்ணிக்கிறாரு. சரி உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது அவங்களுக்கு அவங்க அம்மா சாப்பாடெலாம் வந்து எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. ஜின் ஆ சொல்லுங்கப்பா, ஆ அரம் கால் பண்ணாரா? எப்படி இருக்கிறாரு? நல்லா இருக்கிறாருப்பா. எப்போ தான் ரிட்டர்ன் வருவாராம்? தெரியலம்மா, மேரேஜ் முடிஞ்ச உடனே போனார். போய் ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும்ல ஜிமின்? ஆ ஆமாம்மா த்ரீ மந்த்ஸ் இருக்கும். ஏன் ஜங்குக் உன் அண்ணா எப்போ வருவார்? நெக்ஸ்ட் வீக்லாம் வந்துடுவார் ஆண்டி, ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாரு, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் வந்துடுவார். இப்படியே தான் அந்த டே வந்து அப்படியே ஸ்கிப் ஆகிக்கிட்டே இருக்கு. ஜின் ஆ சொல்லுங்கம்மா, இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்ட்டியை அரேஞ்ச் பண்ணலாமா? அம்மா ப்ளீஸ், நான் தான் சொல்லிட்டேனே ஆல்ரெடி, எனக்கு அதெல்லாம் வேணாம்மா. ஏ புதுசாக இருக்குடா, போன வருஷம் கூட செலிப்ரேஷன் பண்ணோம் தானே, அம்மா இந்த வருஷம் வேணாம். சரி விடுடி, ஆரம் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான் போல இருக்கு.
ஐயோ அப்பா அப்படிலாம் இல்லை. இல்லை ஜின், நீ மாறிட்ட. ஆமாம் ஆமாம், ஜீனும் மாறிட்டாங்க. ஜிமின் சும்மா என்னை டீஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. அங்கே பாரு, உன் புருஷன் தனியாக இருக்கான் போ, எப்போவுமே தனியாக விட மாட்டே தானே. ஆமாம் ஆமாம், அவன் எப்படி என்னை விட்டு தனியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஜிமின் நேராக இப்போ ஜங்குக்கிட்ட போயிட்டாரு. ஜீன் அவருடைய மொபைலை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. எங்கன்னா ஆரம் வந்து ஒரு கால் பண்ணி விஷ் பண்ண மாட்டாரா, அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ் எதுவும் பண்ண மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஜின் அந்த மொபைலை தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. இப்போது ஜின்னோட மொபைல் வந்து ரிங் ஆகுது. ஜின்னுக்கும் அவ்வளோ ஹாப்பி. என்ன சொன்னா ஆரம், ஹலோ சொல்லுங்கள் ஆரம். ஜின் எங்கே இருக்க? அம்மா வீட்டில். ஜங்குக்கு அங்கேயா இருக்கான்? ஆமாம் இங்கே தான் இருக்கிறாரு. அவன்கிட்ட மொபைல் கொடு, எவ்வளோ நேரமாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா ஆரம் மொபைல் கொடு, முக்கியமான விஷயம் பேசணும். ஆ ஓகே ஆரம். ஜங்குக் ஆ இதோ வந்துட்டேன். தான் உங்கள் அண்ணன் பேசுகிறாரு. யார் ஆரம் ஐயாங்க? ம் ஆமாம். ஹலோ சொல்லுண்ணா அப்படின்ட்டு இந்த மொபைலை எடுத்துகிட்டு ஜங்குக் அப்படியே போய் ஜிமின் பக்கத்தில் உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஜின் அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. கொஞ்ச நேரத்துலையே ஜங்குக் கொண்டாந்து இந்தாங்க இந்தாங்க அண்ணி, ஆரம் லைனில் இருக்கிறாரா? இல்லையே கட் பண்ணிட்டாரு அப்படி சொல்லிட்டு ஜங்குக் வந்து போயிடுறாரு. அவ்வளோதான், ஜின்னுக்கு அப்படியே ஐஸ்லாம் கலங்குது, அப்படியே டியர்ஸ் வர மாதிரி இருக்குது. அவங்க பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க, முன்னாடி ஆப்போசிட்டில் ஜிமின் இருக்கிறாங்க, ஜங்குக் இருக்கிறாங்க. அதனால் அப்படியே சைலண்ட்டாக அவருடைய ரூமுக்கு வந்து போயிடுறாரு. அப்படியே போய் அவருடைய பெட்லேயுமே அப்படியே படுத்துறாரு. அவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி லோன்லியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு பில்லோ அப்படியே ஹக் பண்ணிவிட்டு அப்படியே படுத்து தூங்கவும் செஞ்சிடறாரு. இப்போ கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே ஐஸை ஓப்பன் பண்ணுறாரு. பார்த்தா நைட்டும் ஆயிடுச்சு. ஓஃப், ரொம்ப நேரம் தூங்கிட்டோம் போல இருக்குது அப்படி சொல்லிட்டு இப்போது கீழே வந்து வராரு. அப்ஸ்டர்ஸில் தான் அவருடைய ரூம் இருந்திருக்கும். இப்போ அப்படியே கீழே இறங்கி வராரு. பார்த்தா அவங்க அம்மா மட்டும் தான் இருக்காங்க. அம்மா ம் சொல்லு ஜெயின். எங்கே ஜிமினும் ஜங்குக்கும் வீட்டுக்கு போகணும். ஏய் அவங்க ஏதோ வெளியே போயிருக்காங்களாம். ஆமாடா, உன்னைய மட்டும் வீட்டுக்கு போக சொன்னாங்க. அவங்க அப்படியே டேரெக்டாக வந்துடுறாங்களாம், வர்றது கொஞ்சம் லேட் ஆகுமா. எப்போவுமே சரி ஜங்குக்கும் ஆஃபீஸ் விட்டு வந்துட்டு ஜிமினும் ஜங்குக்கும் வெளியே போகிறது எப்போவுமே வழக்கம் தான். போனாங்கன்னு சொன்னால் லேட்டாக தான் வருவாங்க, அப்படி இல்லைன்னு சொன்னால் வெளியே கூட ஸ்டே பண்ணிவிடுவாங்க. அது ஜின்னுக்கு வந்து எப்போவுமே பழக்கம். சரி ஓகேம்மா நான் கிளம்புறேன். ஜின் நீ இன்றைக்கி என்னமோ ரொம்ப சேடாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா ஜின், எனக்கு புரியுது. உனக்கும் ஆரம்க்கும் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி தான். ஜிமின்காகவும் ஜங்குக்காகவும் நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்க. மேரேஜ் பண்ணோன்னே அவர் முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உன்னை விட்டுட்டு போயிட்டாரு. ஆரம் பற்றி அப்பா விசாரித்த வரைக்கும் ஆரம் ரொம்ப நல்லவன், உன்னை நல்லா பார்த்துப்பான், ரெண்டாவது ரொம்ப பொறுப்பானவன் கூட.
சரி ஓகேம்மா நான் கிளம்புறேன். சரிடா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவும் ஜின்னை வந்து அமுச்சு வச்சுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணுன்னு சொன்னால் ஜின்னோட வீட்டில் தான் அந்த டோரை ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வராரு. உள்ளே அப்படியே காலியாக இருக்கும். நல்ல பெரிய வீடு தான். என்னென்னு சொன்னால் ஆரம் பெரிய பிஸ்னஸ் மேன். அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து சின்ன வயசுல வந்து இறந்துருப்பாங்க. அப்போலேருந்தே அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாமே ஆரம் தான் பார்த்துட்டு இருந்திருப்பார். ஏன்னா ஜங்குக்கு வந்து ரொம்ப சின்ன பிள்ளையாக இருந்திருப்பார். அதனால் இப்போது அவங்களுடைய ரூமுக்குள்ளே தான் அப்படியே உள்ளே போகிறாரு. டோரை ஓப்பன் பண்ண உடனேயே ஆப்போசிட்லேயே பெரிய பிக் ஒன்று இருக்குது வாலில். அவங்களுடைய மேரேஜ் பிக் தான். அப்படியே பார்த்துட்டே இருக்கிறாரு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது கிட்டையும் போகிறாரு. அதை அப்படியே டச் பண்ணுறாரு. ஆரமாகிய நீ ஜின்னை மேரேஜ் பண்ண சம்மதமா? ம் சம்மதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த பக்கம் ஜின்னை பார்த்தும் கேட்டிருப்பாங்க. ஜின் ஆரமாக தான் பார்த்துட்டு இருந்திருப்பாரு. உங்கள்தாப்பா சொல்லுங்கள், உங்களுக்கு சம்மதமா? ம் சம்மதம் ஃபாதர் அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படியே தலையை கீழே குனிஞ்சிட்டு இருந்திருப்பாரு. இப்போது அப்படியே ரிங்கும் தான் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணியிருந்திருப்பாங்க. ஓகே அண்ணா கிஸ் பண்ணுங்க கிஸ் பண்ணுங்க அப்படி சொல்லி அங்கே வந்து ஜங்குக்கு வந்து சொல்கிறாரு. ஆமாம் மாமா கிஸ் பண்ணுங்க அப்படி சொல்லி ஜிமின் அரம் அப்படியே ஜின் கிட்ட அப்படியே க்ளோஸாக வராரு. ஜின்னுக்கு ஒரு மாதிரி ஹார்ட் பீட்லாம் அப்படியே ரேஸ் ஆகுது, அப்படியே படபடன்னு அடிச்சுக்குது. இப்போது அரம் அப்படியே ஜின் கிட்டேயும் வந்துட்டார். இப்போது ஜின்னோட ஃபேஸையுமே அப்படியே பிடிச்சிட்டாரு. ஜின்னுக்கு ஆரமை பார்க்க முடியல, அப்படியே ஐஸை க்ளோஸ் பண்ணிக்கிறாரு. இப்போது ஆரம் வந்து ஜின்னோட ஃபோர்ஹெட்டில் வந்து அப்படின்னு சொல்லி கிஸ் பண்ணிவிட்டு அப்படியே விலகுறாரு. இங்கே ஜின்னுக்கு ஒரு மாதிரி அப்படியே ஷையாக ஃபீல் ஆகுது. அதை தான் அப்படியே ஜின் வந்து அப்படியே யோசிச்சுட்டு இப்போ லாங்காக அப்படியே ப்ரீத் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படியே ஸ்மைல் பண்ணிக்கிட்டு அவருடைய பெட்லேயும் போய் அவர் படுத்துடுறாரு. ஏன்னா இது எப்போவுமே அவருக்கு பழக்கம்தான். வீட்டில் எப்போவுமே தனியாக தான் இருப்பார் அவர். அவருக்கு சரியாக தூக்கம் வரல. ஏன்னா அவங்க பேரண்ட்ஸோட வீட்டில் அவர் தூங்கியிருப்பார் இல்லையா. சும்மா அப்படியே படுத்துட்டு இருக்கிறாரு. மொபைல் பார்க்கவும் பிடிக்கல. அமைதியாக ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கிறாரு. ஆரமோட ஃபேஸ் மட்டும்தான் அவருக்கு வந்து ஞாபகம் வந்துகிட்டே இருக்குது. இப்போது ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. என்ன சத்தம்? ஏதோ டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி சத்தம் கேட்குது. ஒருவேளை ஜங்குக்கும் ஜிமினும் வந்திருப்பாங்களா? இல்லையே, அவங்க எனக்கு தான் கால் பண்ணுவாங்க, நான் தான் போய் டோர் ஓப்பன் பண்ணுவேன். யாராக இருக்கும்? இப்போது நல்லாவே சத்தம் கேட்குது. டோரை ஓப்பன் பண்ணி யாரோ உள்ளே வந்திருக்க மாதிரி. யா யார்? ஜின்னுக்கு ஒரு மாதிரி அப்படியே பயமே ஆயிடுது. யார் யார் இந்த நேரத்துக்கு யாரும் வரமாட்டாங்களே. சரி ஓகே ஜி ஜின் பயப்படாத, நம்ம தான் போய் பார்க்கணும். ஒருவேளை திருட யாருன்னா வந்திருப்பானா சொல்லி ஜின் என்ன பண்ணுறாரு, இப்போ மெதுவாக அவர் டோரை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணுறாரு. அந்த வீடே கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன சொன்னால் ஜின் தான் வரும்போது எல்லா லைட்டையுமே ஆஃப் பண்ணியிருந்திருப்பார். ஒரு குட்டி லைட் மட்டும் ஹாலில் வந்து எரிஞ்சிட்டு இருந்திருக்கும். என்னது இவ்வளோ இருட்டாக இருக்குது? ஊசு ஜின், நீ தானே ஆஃப் பண்ணிட்டு வந்த. மெதுவாக படிக்கட்டு அப்படியே இறங்குறாரு. பார்த்தா அங்கே டோர் ஓப்பனாக இருக்குது.
யாரோ வந்திருக்காங்க, போச்சு, யாரோ உள்ளே வந்திருக்காங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்படியே ஸ்டெப்ஸ் இறங்கிட்டே இருக்கிறாரு. இப்போ பார்த்தோம் அப்படி சொன்னால் கிச்சனுக்குள்ளேருந்து ஏதோ சத்தம் வந்துட்டுருக்கு. ஆ, என்னது கிச்சன்லேருந்து சத்தம் வருது? ஒருவேளை பசிக்குதுன்னு திங்க வந்திருப்பானோ? சரி, அவன் எதனா எடுத்து தின்னுட்டே இருக்கட்டும், நம்ம எதனா எடுத்துகிட்டு போய் அவனை ஒரே அடி தான் தலையில் அப்படியே கீழே விழுந்துருவான். அப்புறம் நம்ம போலீஸ்க்கு கால் பண்ணி வர சொல்லிடலாம். சீ, மொபைலை வேறு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இப்போ ஜின் வந்து அப்படியே சுற்றி சுற்றி தேடுறாரு. ஒன்றுமே அவர் கையில் கையில் பட மாட்டேங்குது, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே. இப்போ அவர் கையில் ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி இருக்குது. ஆ, இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்துட்டாரு. ஒரு நேரம் மெதுவாக அந்த கிச்சனுக்குள்ளே தான் போயிட்டுருக்கிறாரு. லைட்டு போடுவோமா? வேணாம் வேணாம், லைட்டு போட்டால் உஷாராயிடுவான் அப்படிங்கிற மாதிரி ஜின்னு அப்படியே மெது மெதுவாக அந்த கிச்சனுக்குள்ளே தான் போயிட்டுருக்கிறாரு. உள்ளே போய் பார்க்குறாரு. ஒரு கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. என்னது இது, இங்கே இருந்தானே சத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. ஆனால் அங்கே யாரும் இரு இருக்கிற மாதிரி ஒன்றுமே தெரியல. இப்போ சடனாக வந்து அப்படியே ஜின்னை வந்து யாரோ பின்னாடி இருந்து அப்படியே ஹக் பண்ணுற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், ஜின்னு பயந்துடுறாரு. அந்த கையில் வச்சுருக்க ஃப்ளவர் வாஷ் அப்படியே டொப்புன்னு கீழே போட்டுறாரு. பேன்னு கத்துறாரு. திருடன் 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 அப்படின்னு சொல்லி கத்துறாரு. என்னை விடு, என்னை என்னை கொலை பண்ணிடாத, என்னை கொலை பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி அங்கே ஜின் பயங்கரமாக கத்திட்டு இருக்கிறாரு. என்னது, உன்னை கொலை பண்ண போகிறேனா? ஏ ஜின், என்னாச்சு உனக்கு? ஏய் ஜின் அப்படின்னு சொல்லி இப்போது அப்படியே திருப்புறாரு. இப்போவும் ஜின் என்ன பண்ணுறாரு, போட்டு அந்த பர்சனை போட்டு பயங்கரமாக அடிக்கிறாரு. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுரு, என்னை என்னை விடு, என்னை விடு அப்படின்னு சொல்லி அப்படியே போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ அந்த ரெண்டு கையுமே அந்த பர்சன் வந்து அப்படியே பிடிச்சிடுறாங்க. ஏய் ப்ளீஸ் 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 என்னை எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ், எனக்கு இப்போ தான் மேரேஜ் ஆகிருக்கு, மேரேஜ் மட்டும்தான் ஆயிருக்கு, எனக்கு எனக்கு எதுவுமே நடக்கலை, ப்ளீஸ் என்னை எதுவும் பண்ணிடாத. உனக்கு என்ன வேணும்? உனக்கு மணி வேணுமா? வேறு எதுனா வேணுமா? ப்ளீஸ் எல்லாத்துக்கும் உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துகிட்டு போய்டு, ஆனால் என்னை மட்டும் எதுவும் பண்ணிடாத ப்ளீஸ். உனக்கு ஒன்று தெரியுமா, இன்றைக்கி தான் என்னுடைய பர்த்டே, இன்றைக்கி என்னை சாவடிச்சிடாதடா ப்ளீஸ்டா, என்னை விட்டுறா ப்ளீஸ்டா. ஏன்னா மேரேஜ் ஆகி எதுவுமே நடக்கலையாண்ணா? ம் ஆமாம், எதுவுமே நடக்கலை. என் ஹஸ்பண்டை மேரேஜ் பண்ண அன்றைக்கே என்னை விட்டுட்டு என்னை விட்டுட்டு பிஸ்னஸ் ட்ரிப் இருக்குன்னு சொல்லி போயிட்டாரு தெரியுமா. என்னை விட்டு போய் த்ரீ மந்த்ஸ் ஆகுது, மேரேஜ் மட்டும்தான் ஆயிருக்கு, எனக்கு வேறு எதுவுமே நடக்கலை, ப்ளீஸ் என்னை விட்டுரு, என்னை விட்டுடா, என் கையை விட்டுறா அப்படிங்கிற மாதிரி ஜின்னிங்க சத்தம் போட்டுட்டு இருக்கிறாரு. ஏய் சைலண்டாக இரு. நான் சைலண்டெல்லாம் இருக்க மாட்டேன். ஏய் செக்யூரிட்டி எங்கடா போட, சனி முடிச்சவன் உள்ள திருடன் இருக்கான்டா, டேய் திருடன் திருடன் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருந்தவர் அப்படியே சடனாக ஸ்டாப் ஆகிட்டாரு. என்னன்னு சொன்னால் அந்த பர்சன் அப்படியே ஜின்னை வந்து அப்படியே கிஸ் பண்ணிகிட்ருக்கிறாரு. வேறு யாருங்க, நம்ம ஆரம் தான். நம்ம ஆரம் தவிர வேறு ஜின்னு யாருன்னா கிஸ் பண்ண முடியுமா என்ன? இப்போ ஜின்னுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க.
ஏய் யார் நீ? அறிவில்லை உனக்கு? என்னங்க நீங்கள் தான் சொன்னீங்க மேரேஜ் மட்டும் ஆச்சு, வேறு எதுவுமே நடக்கலைன்னு. ஏய் நீ என்ன பைத்தியமாடா? எனக்கு எனக்கு என் ஹஸ்பண்ட் இருக்காங்கடா. ஹஸ்பண்டா? அவர் தான் உங்களை விட்டுட்டு போயிட்டார்ல, அப்புறம் என்ன பேசாமல் என் கூட வந்துடுறியா? சாவடிச்சிடுடா பொறுக்கி. யாரா நீ ஃபஸ்ட்டு? என்னம்மா லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க? நீ தான் சொன்ன மேரேஜ் ஆச்சு எதுவுமே நடக்கலைன்னு, அதனால தான் என் கூட வந்துடு, நம்ம வேணா மேட்ரு பண்ணலாமா? அட்டி செருப்பால பரதேசி, மரியாதை வெளியே போய்ட்றா. என் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சுன்னு வச்சுக்கவேன் உன்னை கொலை பண்ணிவிடுவான். கிழிச்சான். உன் ஹஸ்பண்ட் தான் இங்கே இல்லவே இல்லையே. அவனுக்கு என்ன தெரியவா போது நம்ம ரெண்டு பேரும் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தது. ஏய் வேணாம், மரியாதை வெளியே போய்ட்டு, நீ பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்பு தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ லைட் போடலான்னு சொல்லி ஜின் வந்து போகிறாரு. இப்போ சடன் அந்த பர்சன் வந்து ஜின்னை வந்து ஜின்னோட கை வந்து அப்படியே பிடிச்சிடுறாரு. மரியாதை விட்டுரு. வீட்டில் உன்னுடைய ஃபேஸ் தெரியல, ஆனால் நீ கிஸ் பண்ணும் போதே செம்மையாக இருந்துச்சு. நீ இப்போ நான் எதுனா பண்ணியே ஆகணுமே. நண்டா பொறுக்கி தள்ளி போயிட்டு மரியாதை என் கையை விட்டுரு. ம் விட மாட்டேன்டி உன் கையை. நீ ரொம்ப தப்பாக பேசுகிற. நான் நான் என் ஆரமுக்கு மட்டும்தான் சொந்தம், உனக்கெல்லாம் கிடையாது. அப்படியா? உன் ஆரமுக்கு மட்டும்தான் சொந்தமாக என்ன? ஆமாம். ஆமாண்ணா நீ உன் ஹஸ்பண்டை ரொம்ப லவ் பண்ணுறியாண்ணா? ஆமாம், ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறேன். எனக்கு எல்லாமே அவர் தான். ப்ளீஸ் என் கையை விட்டுரு ப்ளீஸ். சரி ஓகே, மேட்ருலாம் வேணாம். நான் உன் கையை விடணுன்னா எனக்கு ஒரே ஒரு கிஸ் கொடுக்குறியா? ஏய் வேணாம் ப்ளீஸ் ப்ளீஸ் தள்ளு ப்ளீஸ். இல்லை ஒரே ஒரு கிஸ் ப்ளீஸ், ஒரே ஒரு கிஸ் போதுண்டியா அப்படி சொல்லி அந்த பர்சன் அப்படியே கிட்ட வந்துட்டு இருக்கிறாரு. அதான் ஆரம் தான் அப்படியே சின்ன டீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அப்படியே கிட்ட வராரு. இப்போது சின்ன செம்ம கோவம் வந்துடுது. அப்படியே பிடிச்சி ஒரே புஷ் தான் தள்ளி விட்டுட்டு டக்குன்னு அப்படியே லைட்டை ஆன் பண்ணிடுறாரு. உன்னையா அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆரம் முன்னாடி போய் ஜின் ஒரு கத்தி வச்சுட்டு நிற்கிறாரு. ஏய் என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி ஆரம் பயங்கரமாக கத்துறாரு. இப்போ தான் ஜின் அப்படியே நிமிந்து ஆரமுடைய ஃபேஸை பார்க்குறாரு. ஆரம், ஏய் என்னடி பண்ண பார்த்த? ஆரம் நீங்களா? ஏய் நான் தாண்டி உன் புருஷன், சாரி ஆரம் அப்படி சொல்லி அந்த டக்குன்னு அந்த கத்தியை கீழே போட்டு இப்போ டைட்டாக போய் ஆரமாக டைட்டாக அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. நான் பயந்துட்டேன் தெரியுமா, நான் ரொம்ப ரொம்ப பயந்துட்டேன். ஏய் ஓகே ஓகே ரொம்ப பயந்துட்டியாண்ணா? என்ன வேலை பார்த்து வச்சுருக்கீங்க ஆரம்? கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருந்தா நான் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நான் நான் இருட்டாக இருக்கும்போது அந்த நைஃப் என் கையில் வந்துருச்சு. நீங்கள் நீங்கள் இன்னொரு வாட்டி எனக்கு கிஸ் பண்ண வந்திருந்தீங்கன்னா அந்த நைஃப் வச்சு உங்களை குத்திருப்பேன் ஆரம். என்ன ஆரம் இது, இது விளையாட்டா? ஏ சாரி டி, நான் சும்மா உன்னை டீஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், வேறு எதுவும் இல்லை. போங்க ஆரம், நீங்கள் பயந்துட்டேன் தெரியுமா நான். நீங்கள் எப்போ வந்தீங்க? ஆ இப்போ தான் வந்தேன்.
டோர் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தது நீங்களா? ஆமாம், என்கிட்ட ஒரு கீ இருக்குது, நான் ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன். சரி லைட்டையாவது போட்டிருக்கலாம்ல, எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு நினச்சேன். சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? இன்றைக்கி உன்னோட பர்த்டே தானே? சொல்லு, உன்னுடைய பர்த்டே தானே? ஆமாம். அது ஏன் இப்போ இப்போ நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க? நான் நான் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். கோவமாவா? எதுக்கு? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மார்னிங்லேருந்து நீங்கள் ஒரு கால் பண்ண மாட்டிங்களா, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டிங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கால் கிடையாது, ஒரு மெசேஜ் கிடையாது, விஷ் பண்ணவே இல்லை நீங்கள். அப்போது ஈவினிங் கால் பண்ணீங்க, அப்போ கூட ஜங்கு கிட்ட தான் ஏதோ பேசுனீங்க, அப்போ கூட என்னை விஷ் பண்ணலை. இப்போ என்ன சடனாக வந்து சர்ப்ரைஸ் அது இதுன்னு? ஓ மேடம், அதனால தான் கோவமாக இருக்கீங்களா? ஆமாம், கோவமாக இருக்கேன் அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது அறம் வந்து அப்படி சின்ன ஹக் பண்ணலாம் சொல்லிட்டு வர்றாரு. என்ன பண்ணுறீங்க, தள்ளுங்க, நான் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன். சரி அதை விட்டு இப்போ என்ன சொன்னேன்? என்னை ரொம்ப லவ் பண்ணுறேன்னு சொன்னேன். ஆமாம், ரொம்ப தான் லவ் பண்ணுறேன். அப்போ ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கேன்? கோவமாக இருக்கேன் ஏன்னா நீங்கள் எனக்கு விஷ் பண்ணல. நம்ம மேரேஜ் முடிஞ்சு எனக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே, நீங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு விஷ் பண்ணணுன்னு நான் நினச்சேன். உங்களுக்கு தெரியுமா ஜிமினோட பர்த்டே அன்றைக்கி ஜங்குக் என்னென்ன சர்ப்ரைஸ் கொடுத்தாருன்ட்டு? அது எப்படி உனக்கு தெரியும்? அவங்க தான் ஹனிமூன் போயிருந்தாங்கல்ல. ஜிமின் வந்து எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னான். ஆனால் என்னுடைய ஹஸ்பண்ட் பாரு, எல்லாம் விஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக வந்து விஷ் பண்ணுவாராம். உன் விஷயம் வேணாம், நீயும் வேணாம், தள்ளு. ஹேய், உனக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அங்கேருந்து வந்திருக்கேன். நீ என்னன்னு சொன்னால் உனக்கு ஒன்று தெரியுமாடி, எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீக் தான் என்னுடைய ஒர்க்கை முடியுது. இருந்தாலும் என்னுடைய ஒர்க்கை சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சுட்டு உன்னுடைய பர்த்டேக்கு நேரில் வந்து நான் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் இங்கே என்னென்னமோ நடந்துருச்சு. ஆனால் நான் எதிர்பார்க்கவே இல்லடி, நீ என்னை லவ் பண்ணுவேன்னு சொல்கிறதும் நான் உன்னை கிஸ் பண்ணுறதும் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதை பார், நான் உன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன், எதனா சொல்லி என்னை சமாதானப்படுத்தாது ஃபஸ்ட்டு அப்படி சொல்லிட்டு ஜின்னு வந்து ஆரம்ப தள்ளி விட்டு நேராக ஒரு ரூமுக்கு தான் போகிறாரு. பின்னாடியே ஆரமும் போகிறாரு. நீ ரொம்ப கோவப்படுற, ஆனால் உன்னை பற்றி நான் வேறு மாதிரிலாம் கேள்விப்பட்டேன். என்ன கேள்விப்பட்டேன் அப்படி சொல்லி கேட்டுகிட்டே போகிறாரு. இல்லை, நீ ரொம்ப சைலண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் யார் மேலேயும் கோவப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஆனால் நீ ரொம்ப கோவப்பட்டுட்ருக்கியே, என்னுடைய பொறுமையை ரொம்ப சோதிச்சா நான் அப்படி தாண்டா கோவப்படுவேன். மார்னிங்லேருந்து உனக்காக நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு கால், ஒரு மெசேஜ் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, ரூம் டோர் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே போயிடுறாரு. பின்னாடி ஆரமும் வராரு. இப்போ எதுக்கு சாரிங்க வரீங்க? ஏய், இது என்னுடைய ரூம்டி, அது ஃபர்ஸ்ட் மூணு மாதத்துக்கு முன்னாடி, மூணு மாதமாக நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன், சரியா? நீங்கள் இங்கே இவ்வளோ ரூம் இருக்குல்ல, எதனா ரூமில் போய் தங்கிக்கோ போ, என் ரூம் விட்டு வெளியே போ. ஏய் என்னடி போராக பேசிகிட்ருக்க, நான் புருஷன்டி. ம் ம் அப்படி சொல்லி மூஞ்சி திருப்பிக்கிறாரு. இப்போ எதுக்கு இப்படி திருப்பிக்கிற?
யார் நீ புருஷனா? மேரேஜ் ஆன அன்னைக்கே என்னை விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. ஏ அது உனக்கு ஆல்ரெடி தெரியும்லடி, நான் உன் பேரண்ட்ஸ்கிட்ட சொன்னேனே அன்னைக்கு நான் வெளியே போகணும் த்ரீ மந்த்துக்கு மேலே ஆகும்னு சொல்லிட்டு உன் பேரண்ட்ஸ்கிட்ட நான் சொன்னேன்டி. தெரியுமா தெரியாதா? தெரியும் ஆரம் எனக்கு. ஆனால் உங்களுக்கு தான் என்னை பற்றி எதுவுமே தெரியல. மேரேஜ் பண்ணுவீங்க, அன்றைக்கி நைட்டே என்னை விட்டுட்டு போயிடுவீங்க. ஒரு ஒரு ஃபோன் கிடையாது, ஒரு மெசேஜ் கிடையாது. இப்படி பேசினா கூட எப்படி இருக்க, சாப்பிட்டியா, அவ்வளோதான். ஒன் வீக் ஒரு கால் வரது பெருசு. இப்போது சடனாக வந்துட்டு த்ரீ மந்த் கழித்து வந்துட்டு இப்படி கிஸ் பண்ணுறது என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க. எப்படி ஆரம்? சாரி டி அப்படி சொல்லி இப்போ ஆரம் வந்து அப்படியே ஜின் முன்னாடி நிற்கிறாரு. ஜின் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு நிற்கிறாரு. அவருக்கு ரொம்ப அழுக வருது. ஏன்னா அந்த த்ரீ மந்த்தாக ரொம்ப ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணியிருந்திருப்பார். அதுவும் இன்றைக்கி ஆரம் ரொம்ப மிஸ் பண்ணியிருந்திருப்பார். அதான் அப்படியே அழுதுட்டுருக்கிறாரு. இப்போ ஆரம் அப்படியே ஜின்னோட ஃபேஸ் அப்படியே கப் பண்ண மாதிரி பிடிச்சிட்டு, ஏய் சாரி, உன்னை இந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ண வச்சுருக்கேனா? அது பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு அந்த மாதிரி சின்ன வயசுலேயே அப்பா அம்மா போயிட்டாங்களா, அதுக்கப்புறம் எல்லாமே நான் தான் பார்க்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். என்னை நம்பி என் பிரதர் வேறு இருந்தான். அதனால் பிஸ்னஸ் பிஸ்னஸ் போயிட்டேன்டி. இது பாரு, சத்தியமாக சொல்கிறேன், உன்னுடைய மெமரி இல்லாமலாம் இல்லை, ஆனால் எனக்கு சுத்தமாக டைம் இல்லடி. சாரி டி, I love you D அப்படி சொல்லி ஆரம் வந்து ஜின்னை பார்த்து சொல்லாரு. I love யூன்னு சொன்னோன்னே ஜின் அப்படியே ஆரமாக தான் பார்க்குறாங்க. போய் சொல்லாதீங்க ஆரம், நீங்கள் தான் என்னை லவ் பண்ணவே இல்லையே. ஏய் யார் ரீ சொன்னா? அப்படிலாம் கிடையாது, உன்னை பிடிச்சி தான் நான் மேரேஜ் பண்ணேன். பிடிக்காம யாருன்னா மேரேஜ் பண்ணுவாங்களா? நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தப்போ உன்னை பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருந்துச்சி. உன் பேரண்ட்ஸும் வந்து மேரேஜை பற்றி பேசினாங்க, எனக்கும் ஓகேவாக தோணுச்சு. அதனால தாண்டி மேரேஜ் பண்ணிட்டேன். நான் பண்ண ஒரே தப்பு மேரேஜ்க்கு அப்புறம் உன்னை நான் விட்டுட்டு போனால் தான். சாரி சாரி டி, உன் ஹஸ்பண்டை மன்னிக்க மாட்டியா அப்படின்னு ஆரம் சொன்னோன்னே ஜின் அப்படியே டைட்டாக ஆரம் ஹக் பண்ணிக்கிறாரு. அப்படியே அழுகுறாரு. கே அழுவாத, சாரி ஆரம். ஆரம் உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். அதுவும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். இந்த த்ரீ மந்த்தாக இந்த ரூமில் எப்படி இருந்தது தெரியுமா? ஒரு மாதிரி தனிமையாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஆரம் எனக்கு. ஏய் பர்த்டே என்னமோ அப்படி அழுகாதடி, இதை பாரு அப்படி சொல்லி இந்த ஹக்கை பிரேக் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் ஜின்னோட ஃபேஸ் அப்படியே கப் பண்ண மாதிரி பிடிச்சிட்டு, பர்த்டே அன்றைக்கி யாருன்னா அப்படி அழுவாங்களா? நீங்கள் தானே என்னை இப்படி அழுவ வைக்கிறீங்க. சரி சரி, நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறேன், இனிமேல் ஒவ்வொரு பர்த்டே பையும் நான் உன் கூட மட்டும்தான் இருப்பேன். அந்த டே ஃபுல்லாக இந்த ஆரம் ஜின்னுக்கு மட்டும்தான் சொந்தம், ஓகேவா? ப்ராமிஸ் ஆரம், ப்ராமிஸ். Wish happy birthday D பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அப்படியே ஃபோர்ஹெட்லேருந்து கிஸ் பண்ணுறாரு. இப்போது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு மேரேஜ் நடந்தப்போ கிஸ் பண்ணியிருப்பார்ல ஆரம், அதுதான் அப்படியே மெமரிக்கு வருது. இப்போ ஆரம் அந்த கிஸ் அப்படியே பிரேக் பண்ணிவிட்டு, உனக்கு அது ஞாபகம் இருக்கா? ம் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் கிஸ் ம் அப்படி சொல்லி ஜின்னு வந்து அப்படியே தலையாட்டுறாரு. சரி ஓகே மேட்ரு பண்ணலாமா? ஆரம், ஏய் நீ தானேடி சொன்ன மேரேஜ் பண்ணி அப்படியே விட்டு போயிட்டாரு, எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. ஆரம் போங்க ஆரம், நீங்கள் எனக்கு நீங்கன்னு சத்தியமாக தெரியாது, தெரிஞ்சிருந்தா சொல்லியிருக்க மாட்டேன்ல. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடந்ததும் கரெக்ட் தாண்டி, உன் மனசில் என்ன இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிருச்சுல ஆரம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு மாதிரி ஷை ஆகிடுது. அப்படியே அவருடைய ஃபேஸை எடுத்துகிட்டு போய் ஆரமோட செஸ்ட்டுக்கிட்ட வச்சுட்டு அந்த அப்படியே மறைக்கிறாரு ஒரு ஃபேஸை. ஏய் நீ என்ன பண்ணாலும் சரி இன்றைக்கி உனக்கு எனக்கும் மேட்ரு கன்ஃபார்ம்டி. ஆரம் எப்போ வேணாலும் ஜிமினும் அப்புறம் ஜங்குக்கு வந்துடுவாங்க, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போகலான்னு சொல்லி போகிறாரு. ஆரம் வந்து அப்படியே ஜின்னோட கையை அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிறாரு. ஆரம் ப்ளீஸ் விட்டுங்க, அங்கே அங்கே பாருங்கள் டோர்ஸ் தட்டு சத்தம் கேட்குது, ஒரு வேளை வந்துட்டாங்க போல இருக்குது. ஹேய் அவங்க இன்றைக்கி வரமாட்டாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஏன்னா வரக்கூடாதுன்னு சொன்னது நான் தானே. அப்போது எல்லாம் பிளான் பண்ணி பண்ணுறீங்களா? ம் ஆமாம் நான் தான் சொன்னேன், ரெண்டு பேரும் வெளியே ஸ்டே பண்ணுங்கடா, இன்றைக்கி நானும் என் ஒய்ஃபும் ரொம்ப பிஸியாக இருப்போம், முடிஞ்சால் ஒரு டூ டேஸ் வீட்டு பக்கமே வராதிங்கடான்னு சொன்னேன். என்ன ஆரம் பேசி வச்சுருக்கீங்க, அசிங்கமாக இல்லையா உங்களுக்கு? இதில் என்னடி அசிங்கம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தானே. ஆரம் விடுங்க ஆரம் அப்படின்னு சொல்லி அந்த கையை எடுக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணுறாரு. ஆனால் ஆரம் விடவே இல்லை, அப்படியே பிடிச்சி கிட்டே இழுக்கிறாரு. இப்போ போய் அப்படியே ஜின்னு போய் ஆரம் மேலே பிடிச்சி அப்படியே இடிச்சிட்டு நிற்கிறாரு. ஆரம் என்ன பண்ணுறாரு, அவருடைய கையை எடுத்துகிட்டு போய் ஜின்னோட இப்பில் போட்டு அப்படியே டைட்டாக பிடிச்சிக்கிறாரு. ஏய் எங்கடி போகிற? ஆரம் விடுங்க ஆரம், எங்கே எங்கே என்னுடைய சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம்? கிஃப்ட்டு இதோ உன் முன்னாடி நிற்கிறேன். இல்லை எனக்கு வேறு கிஃப்ட் தான் வேணும், வாங்க எனக்கு போய் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் நான் அப்புறம் வாங்கி கொடுத்துக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு வாடி அப்படி சொல்லி இப்போ அப்படியே தூக்கிட்டு போய் பெட்டில் தான் போடுறாரு. ஆரம் வேணாம் ஆரம், ஆனால் எனக்கு கிஃப்ட்டு வேணுமே. கிஃப்ட்டு உங்களுக்கா? எனக்கு தானே பர்த்டே, உங்களுக்கு எதுக்கு கிஃப்ட்டு? ஏய் இது உனக்கும் தாண்டி கிஃப்ட்டு, எனக்கு தெரியும், நீ வேணா வேணான்னு சும்மா தான் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஜின்னோட லிப்ஸை பிடிச்சி ஒரு மாதிரி கிள்றாரு. என்ன பண்ணுறீங்க? ஆனால் இங்கே என்ன சொல்லுது தெரியுமா அப்படின்னு சொல்லி செஸ்ட்டுக்கிட்ட கையை வச்சு, அதாவது ஜின்னோட செஸ்ட்டுக்கிட்ட கையை வச்சு சொல்கிறாரு, இங்கே வேணும் வேணும் தானே சொல்லுது. அரும் போங்க அரும் நீங்கள், ஏய் நீ ஷையாகும் போது ரொம்ப அழகாக இருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே ஆரம் போய் ஜின் அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு.
இடி இடிக்கும் மழை அடிக்கும் அசையாமல் நின்றிருந்தோம்.
என்றேனோ நம் மூச்சின் மின்காற்றில் இணைந்து விட்டோம்.
இதயம் ஒன்றாகி போனதே கதவே.
இல்லாமல் ஆனதே.
இனிமேல் நம் வீட்டிலே பூங்காற்றுதான் தினம் வீசுமே.
ஜங்குக்கா நடி, அங்கே என்ன நடக்கும்? ம் இத்தனை நாள் உனக்கும் எனக்கும் என்ன நடந்துச்சோ அதான் நடக்கும். ஐயோ அப்படி சொல்லி அங்கே ஜிமின் வந்து அவர் ஃபேஸில் கை வச்சு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறாரு. மேடம் என்ன பண்ணுறீங்க? எனக்கு ஒரே வெக்க வெக்கமாக வருது. அப்படியா அப்படி சொல்லிட்டு இப்போ ஜிமின் அப்படியே புஷ் பண்ணிட்டு அங்கே ஜங்குக்கு மேலே அப்படியே ஓவர் ஆகுறாரு. ஓகேடா, இதோடய இந்த பாட்டு வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இது நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. சடனாக நாம்ஜினுக்கு ஒரு ஒன் ஷாட் போகணுங்கிறதுக்காக இப்படி ஸ்டோரி யோசித்தேன். சாரிடா, நான் இது என்னோடய பர்த்டே அன்றைக்கி அப்லோட் பண்ண நினச்சேன். கொஞ்சம் ஒர்க் ஆகிடுச்சு, அதனால தான் என்னால் எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. நல்லா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் சராங்க.
நான் என்பதே.